அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தோன்னா, ஹெல்த்தியான அந்த மாதிரி முளைக்கட்டின தானியங்கள். அது வந்து நம்ம எந்த மளிகை கடைக்கு எங்கே போனாலும் சரி, ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் வாங்குகிற அதே நேரம் இந்த மாதிரி காய்ந்த பருப்புகள் அதுலேயுமே எப்போவுமே என்னோடய கவனம் இருக்கும். என்ன பருப்பாக இருந்தாலும் சரி, பாசிப்பயிறு, கொண்டக்கடலை, அந்த மாதிரி வேர்க்கடலை, டபுள் பீன்ஸு, சோயா பீன்ஸு, நிறைய பருப்புகள் இருக்கும். அது எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ வந்து அதை நம்ம வந்து ஒரு நைட் ஃபுல்லாக, ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வடிகட்டிட்டு ஒரு 2 டேஸ் நல்லா டைட்டாக ஒரு ஹாட் பாக்ஸ் அந்த மாதிரி ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டுட்டு நம்ம முளை கட்டி வைக்கிறது ஓகே, அது வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இப்போது நிறைய எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் பார்த்திங்கன்னா ரெடிமேடாகவே இந்த மாதிரி பாசிப்பயிறு, இந்த மாதிரி நவதானியங்கள் எல்லாமே வந்து ரெடியாக விற்கிறாங்க. நமக்கு வந்து செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்க நேரத்தில் சம்டைம்ஸ் வந்து அந்த முளைக்கட்டி வராது. அந்த மாதிரி வெள்ளை சுண்டல், அந்த மாதிரி டபுள் பீன்ஸில் வந்து ஒயிட்டாக இருக்குது, அதெல்லாம் நான் போட்டு பார்த்துட்டேன், அதெல்லாம் வரவே இல்லை. அப்போ வந்து இந்த மாதிரி ரெடிமேடாக இருக்கிறத வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதிலே வந்து எக்ஸ்பைரி டேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஒரு 2 to 3 times நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சுண்டல் மாதிரி செய்யலாம், சூப்பில் போடலாம். அப்புறம் பார்த்தோன்னா வந்து புளிக்குழம்பு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஆப்டாக இருக்க மாதிரி இருக்கும் இது. நம்ம ஏஷியன் கண்ட்ரி மற்ற கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போகும்போது பீன்ஸ் ஸ்ப்ரவுட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாசிப்பயிரோட அந்த முளை கட்டினது வந்து நம்மளுடைய விரல் நீட்டத்துக்கு இருக்கும். அதை வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபுட்டாகவே வந்து சைனீஸ் அந்த மாதிரி சவுத் ஈஸ்ட் ஏஷியா அந்த மாதிரி இருக்க கண்ட்ரீஸ்லலாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. நூடுல்ஸில், அவங்களோட சாதத்தில், நார்மலான சாலடு எல்லாத்துலேயுமே சோயா வந்து முக்கியமான ஒரு பொருளாக அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அங்கே தான் போய் நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டேன். அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக அந்த ஸ்ப்ரவுட்டடு பீனை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ரோட்டீனுக்காக நிறையா செலவழிக்கிற காட்டிலும் இந்த மாதிரி நமக்கு வந்து வீட்டிலையே முளைக்கட்டி வரதை வந்து அப்படியே பச்சையாக சாப்பிட்ற பழக்கம் நிறையா இருக்குது. அந்த இடத்துல வந்து கிருமிகள் வரக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்படிங்கும்போது நல்லா கழுவிட்டு அது வந்து நம்ம ஒரு விசில் இல்லைன்னா ஒரு 5 to 7 minutes அந்த மாதிரி வேக வச்சு லைட்டாக சால்ட்டு இல்லாட்டினா வந்து மேலே வந்து லெமன் பிழிஞ்சிட்டு கொத்தமல்லி லெமன் மேலே பிழிஞ்சிட்டு கொத்தமல்லி மட்டும் நல்லா நைஸாக சாப் பண்ணிவிட்டு மேலே போட்டு லைட்டாக சால்ட்டை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு அந்த மாதிரி சாலட் மாதிரி சாப்பிடலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து நிறையா சாலட் பண்ணுறதுக்குமே இது வந்து ஹெல்ப்பாக இருக்கும். அப்போது நம்ம போகும்போதே வந்து எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த காய்ந்த அந்த பொருட்கள் மீதும் நம்மளோட கவனம் இருக்கணும் அப்படின்னு நான் முக்கியமாக நினைக்கிறேன். இது வந்து ஸ்ப்ரவுட்டடாக தரும்போது நம்ம நார்மலாக இருக்க சத்தை விட வந்து நிறைய சத்துக்கள் வந்து நமக்கு உடம்புக்குள்ளே போகுது. ஸோ பிள்ளைங்களுக்கும் வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே குழம்போடு சேர்த்து தரும்போது அவங்களுக்கு தெரியாது. அவங்க குறிப்பிட்ட ஏஜ் வந்ததுக்கப்புறம் இதோட இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சிடும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து புதுசாக நம்ம கற்றுறதுக்கோ அந்த மாதிரி எதுவும் நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிற அதே சாப்பாடு தான் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வந்துடும். அதனால எந்த சூப்பர் மார்க்கெட் எந்த இதுக்கு போனாலும் நிறைய வந்து இந்த மாதிரி முளை கட்டினது இருக்கும்போது அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து ரெடியாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அதிலலாம் இஷ்டம் இல்லை, அவங்க எதில் பண்ணுவாங்க, எந்த தண்ணியில் வளர்த்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி டவுட் இருந்துச்சுன்னா வீட்டிலையே நம்ம வந்து எல்லா பருப்புலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து அது மாதிரி மொத்தமாக செஞ்சு நம்ம எடுத்து சாப்பிட முடியும். நன்றி, வணக்கம்.